அனைவருக்கும் வணக்கம். Johnson Baby Powder அனைவருக்கும் பரிச்சயமான ஒன்று. விளம்பர தந்திரத்தால் பட்டணம் முதல் பட்டிக்காடு வரை பரவி அதன் வாசனையை நுகராதவர்களை இருக்க முடியாது என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்தின் தயாரிப்பின் பின்னணியில் உள்ள அகோர முகத்தை கண்டால் ஒரு கணம் அதிர்ந்து விடுவோம். கடந்த சில வருடங்களாகவே Johnson Baby Powder நிறுவனத்தின் தயாரிப்பில் நச்சுத்தன்மை வாய்ந்த வேதிப்பொருட்கள் இருக்கிறது என்ற குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. அதனைத் தொடர்ந்து இந்தியாவில் பல நீதிமன்றங்களில் பொதுநல வழக்கும் தொடரப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு Johnson and Johnson நிறுவனம் மீது வழக்கு பதியப்பட்டது. குழந்தைகளுக்கு பயன்படுத்தப்படும் பவுடரை நச்சுத்தன்மை வாய்ந்த எத்திலின் ஆக்சைடு கொண்டு ஸ்டெரிலைஸ் செய்யப்படுவதால் பவுடரில் நச்சுத்தன்மை கொண்ட பொருட்கள் இருந்துள்ளன. இதையடுத்து மும்பை முல்லண்டில் உள்ள Johnson and Johnson ஆலையில் அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கும் உரிமத்தை உணவு மற்றும் மருந்து நிர்வாகம் சஸ்பெண்ட் செய்து வைத்துள்ளது. பின்னர் ஏதோ வேலைகள் செய்து மீண்டும் களத்தில் குதித்து விட்டனர் கம்பெனி நிர்வாகத்தினர். இப்போது நேரடியாகவே பவுடர் டப்பாவின் பின்பக்கத்தில் குழந்தைகள் கைப்படாத இடத்தில் வைக்கவும், நேரடியாக மூக்கிற்கு அருகில் கொண்டு செல்ல வேண்டாம், வெளி உபயோகத்திற்கு மட்டும், இதனை சுவாசித்தால் மூச்சு திணறல் ஏற்பட வாய்ப்புள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்றும் இதை வாங்கி நம் குழந்தைகளுக்கு பூசி அழகு பார்க்கிறோம். Baby Powder போடுவதால் மட்டுமே குழந்தைகளுக்கு குழந்தை மனம் வந்துவிடாது. இயற்கையாகவே கிடைக்கும் பாசிப்பயிறு, கடலை மாவு, அரப்பு போன்ற நம்ம ஊர் அழகு சாதனங்கள் இருக்கும்போது அழிக்க மட்டுமே நினைக்கும் இந்த அந்நிய பொருட்கள் எதற்கு? திருந்த வேண்டியது நாம் தான். நன்றி.